வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. நம்ம எல்லாருக்கும் ஒரு காமன் ஐடென்டிட்டி தான், அது ஆதார் கார்டு தான். ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா, அந்த 12 எண்கள் யாரால உருவாக்கப்படுது, அதுக்கு என்ன அர்த்தம், நம்ம விவரங்கள் பாதுகாப்பாக இருக்கா? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த 12 digit Aadhaar எண்களில் பின்னாடி இருக்கிற ரகசியமும் அதுக்குள்ளே இருக்கிற செக்யூரிட்டி லாஜிக் பற்றி தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், இது உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும். ஆதார் எண் எப்படி உருவாகுதுன்னா, இந்த 12 digit Aadhaar எண் யாராச்சும் சாதாரணமாக உருவாக்குறது இல்லை. இது Unique Identification Authority of India அப்படின்னு ஒரு மத்திய அரசு அமைப்பு ஆல்கோரிதமை யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்லி ஜென்ரேட் பண்ணுது. இதுக்கு வர்ஹூஃப் ஆல்கோரிதம் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் மேத் ஃபார்முலா யூஸ் பண்ணுறாங்க. இது எரர் டிடெக்ட் பண்ண டிசைன் பண்ணப்பட்டது தான். இந்த 12 எண்கள் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் நினைக்கலாம் இந்த எண்களில் நம்ம ஊர் பேரா, பிறந்த நாளா, இல்லை நம்ம டீட்டெயில்ஸா, இல்லை ஆதார் நம்பரில் எந்த பர்சனல் டீட்டெயிலையும் என்கோட் பண்ணல. அது ஜஸ்ட் ஒன் யூனிக் நம்பர் மட்டும்தான், யாருக்கும் ஒரே மாதிரி வராது. அதாவது உங்கள் ஆதார் எண் பார்த்தாலே யாரும் உங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது. முதல் எண் என்ன சொல்கிறது அப்படின்னா, உதய் 2345ன்னு ஆரம்பிக்கிற எண்களை அனுப்புகிறதா இருக்குது. அது வந்து ஒரு சீக்வன்ஸ் மாதிரி எந்த வருஷம் இஷ்யூ பண்ணாங்கன்னு இன்டைரக்ட்லி தெரிய வரும். ஆனால் இதுவும் யூசருக்கு ஸ்பெஷல் இல்லை. கடைசி எண் ஒரு பாதுகாப்பான எண், அந்த கடைசி டிஜிட் ஒரு செக்ஸம் டிஜிட். இதால ஃபேக் ஆதார் நம்பரை பறிச்சு பிடிக்க முடியும். இதுதான் அந்த சிஸ்டம்ல உள்ள ஃபைனல் செக்யூரிட்டி செக். என்ன பாதுகாப்பா இருக்கும்னு உதய் சொல்றாங்க. ஆதார் நம்பர்ல உங்க பர்சனல் இன்ஃபோ என்கோட் பண்ணாம இருக்கிறதால யாராவது நம்பர் மட்டும் பார்த்தா உங்களை ட்ராக் பண்ண முடியாது. ஆனா நாம நம்ம ஆதார் நம்பரையும் ஓடிபியும் யாருக்கும் சும்மா கொடுக்கக்கூடாது. இதுதான் சேஃப் ப்ராக்டிஸ். இப்போ உங்க கையில இருக்கிற 12 digit Aadhaar எண் ஒரு சாதாரண எண் இல்லை. அதுக்கு பின்னாடி ஒரு டெக்னாலஜி, லாஜிக், சேஃப்டி எல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.